ஏஞ்சல் ஹெல்த் கேர் நாளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் சச்சின் சார் இருக்காரு. முடக்கத்தான் கீரையே என் கையில் பிடிங்கி கொடுத்து மாலை மேலே அவர் போட்டார். இங்கே பாருங்க, எவ்வளோ ஹைட்டாக இருக்கு பாருங்களேன். இது முடக்கத்தான் கீரை. இந்த முடக்கத்தான் கீரை முடக்கு அற்றான், அதாவது மூட்டு முழங்கால் வலி அனைத்து வகையான வலிக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான தீர்வை தரக்கூடியது இந்த முடக்கத்தான் கீரை. இதுலேருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போகிறான்றதை பார்க்கலாம். இதில் காய், பூ, அதுக்கப்புறம் நல்லா முத்துனது விதை கருப்பாக பாருங்க இருக்கும், அது எல்லாமே இருக்குது. சார் நீங்கள் சொல்லுங்கள், முடக்கத்தான் கீரையை கொண்டு வந்து எனக்கு மாலையை வேறு போட்டீங்க. சரி, ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க வீடு முடங்கிடுச்சு, வீட்டில் சுபகாரியம் இல்லை, வீடு எப்பவுமே இருடு அரைஞ்ச மாதிரி இருக்குது, இருள் அரைஞ்ச மாதிரி இருக்குது, வீட்டுக்கு தோஷம் இருக்குது, அப்புறமா நல்ல கெட்ட காரியம் நடக்குது அப்படின்றவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சி சாணியில் கலந்து தெளிப்பாங்க. அதாவது முடங்கி போயிருக்கிற வீடை கூட நல்லபடியாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான எ- எதிர்ப்பாற்றல், நல்ல சக்தி இதில் இருக்குன்னு நம்முடைய முன்னோர்கள் சொன்ன கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இதுலேருந்து என்ன மாதிரியான மக்களுக்கு தேவையான தகவல் சொல்லுங்க.
ஐயா, இது முடக்கற்றான். இதோட பேர்லேயும் பார்த்தீங்கன்னா முடக்கம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி கை காலெல்லாம் மடக்கிட்டு உட்காந்துருக்க, முடங்கி கிடங்கிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி நல்லா நடமாட முடியாமல் மூட்டு க கை காலில் இருக்கக்கூடிய வாதம் வந்து கூடி யாரெல்லாம் வந்து அந்த மூமெண்ட் வந்து ரிட்டார்டட் மூமெண்ட் சொல்லுவாங்க, சரியான வந்து செயல்பட முடியாமல் இருக்காங்களோ அந்த அந்த வாதத்தை வந்து அறுத்து அந்த மொ முடக்கை வந்து போக்கக்கூடிய ஒரு ஆற்றலுக்குனால தான் இது காரண பேர் முடக்கற்றான்.
ம் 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 ஓஹோ, முடக்கற்றான்.
இது ருமாட்டைடு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் மட்டும் இல்லை, எனக்கு ருமாட்டைடு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி மூட்டு ஜாயிண்ட்டில் பெயின் இருக்குது, அவங்க இதை வந்து எடுத்துக்கலாமா? கண்டிப்பாக வந்து அவங்க வந்து எடுத்துக்கலாம். இது வந்து கீரை மாதிரி சமைச்சு வந்து சாப்பிடுவாங்க. இது கீரை மாதிரி கடைஞ்சி வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து கசப்பு சுவை வந்து இருக்கும்.
ம்
குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா விளையாடும் போது கீரை வந்து விழுந்துடுறாங்க, இல்லை வந்து இன்றைக்கி மூமெண்ட்டே ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை விளையாட ஆரம்பிச்சா கூட மூட்டில் வந்து வலி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
பெரியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வீ வீக்கம் வந்து இருக்குது, அந்த மாதிரியான கண்டிஷன், யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது, கவுட்டு மாதிரியான கண்டிஷன்ஸு, இந்த மாதிரியான ஆட்களுமே இது வந்து எடுக்கலாம். இது வந்து லேசான ஒரு கசப்பு சுவை இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் வந்து வறுத்து இது வந்து கீரையை வந்து செய்யும் போது அதோட சேர்த்து செய்யும்போது அந்த கசப்பு தன்மை வந்து குறையும். குழந்தைங்க வந்து கொடு இது வந்து சாப்பிட அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னா இது வந்து தோசை மாவுல வந்து அதை மிக்ஸ் பண்ணிடலாம்.
ம்
அதோட சேர்த்து ஒரு சிறு துண்டு வந்து பீட்ரூட்டு அல்லது கேரட் வந்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஸ்வீட் டேஸ்ட்டில் இந்த இது வந்து மாஸ்க் ஆகிடும், அந்த கசப்பு சுவை. அந்த மாதிரி அவங்க தோசையிலும் கலந்து வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது மூட்டு ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய அந்த வாதம் வந்து நீங்கள் மூட்டு வந்து ஃப்ளெக்சிபிள் இருக்குது. இந்த சில பேர் கிராக்கிங் சவுண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உட்காந்தா எழ முடியல, குனிஞ்சா நிமிர முடியலன்னு சொல்லுவாங்க.
இந்த கடக்கு முடக்குன்னு சவுண்டு வேறு வரும்.
அது கடக்கு முடக்குன்னு சவுண்ட் வரும். இது எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த முடக்கற்றான். இந்த முடக்கற்றானை வந்து வாரம் ஒரு முறை அல்லது பத்து நாள் ஒரு முறை வந்து பயன்படுத்திட்டு வரும்போது இந்த முடக்க வாதத்திலிருந்து விடுபடலாம். யாருக்கு வந்து இந்த முடக்கு வாதம் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இல்லை ஆர்ஏ ஃபேக்டர் வந்து அதிகமாக வந்துருக்குதோ அவங்க வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து தொடர்ந்து அவங்க எடுத்துக்கிட்டு வரும்போது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் எடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு குணம் வந்து கிடைக்கும்.
நேரிலே அனைத்து வகையான மூட்டு வலி, முதுகு வலி, அதாவது உச்சந்தலை உள்ளங்கால் வரையில அனைத்து வகையான வலிக்கும் இந்த முடக்கத்தான் கீரையை நல்லா பிடுங்கி பூண்டு போட்டு சின்ன வெங்காயம் வச்சு சுக்கு தட்டி போட்டு மிளகு போட்டு மஞ்சள் போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சு ரசம் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் வலி பறந்தே ஓடி போகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கீரை. தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிடலாம். பிரச்சனை இருக்கிறவங்க அதில் நல்லா டிஃப்ரெண்ட் இருக்கும். பிரச்சனையே இல்லை, இனிமேல் எனக்கு எந்த வகையான வலியும் வரக்கூடாதுன்றவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை வாரத்துக்கு ரெண்டு முறை, இல்லை மாதத்துக்கு ஒரு நாலஞ்சு முறை தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அருமையானது. இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. முக்கியமாக இது வந்து இன்னைக்கு எப்படி எலுமிச்சை பழம் அப்புறமா எல்லாம் சுற்றி வீடு திஷ்டி கழிக்கிறது போடுறாங்களோ அது மாதிரி வீட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கீரையை பிடுங்கி நல்லா அரைச்சி சாணியில் கலந்து வீடை சுற்றி தெளிப்பாங்க. இது ஒரு நல்ல எண்ணெய், நல்ல நல்ல ஒரு எனர்ஜி, அந்த இடத்துல பாசிட்டிவான எனர்ஜியும் கொண்டு வரக்கூடிய அற்புதமான கீரை இந்த முடக்கு கீரை, முடக்கத்தான். அதாவது முடங்கி போன வீட்டையும் சரி பண்ணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் கூடுதலான தகவல் தரும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.